வணக்கம். ஃபரிதாபாத்ல இருக்கிற அல்ஃபலா பல்கலைக்கழகம் இப்ப எல்லாருடைய கவனமும் அங்கதான் இருக்கு. ஏன்னா நவம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல டெல்லியில நடந்த ஒரு குண்டுவெடிப்புக்கும் இந்த கல்வி நிறுவனத்துக்கும் தொடர்பு இருக்கலான்னு செய்திகள் வருது. ஒரு யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ள வெடிகுண்டு நிபுணர்கள் போறாங்க. அங்க வேலை செஞ்ச பேராசிரியர்கள், மருத்துவர்கள் மேல தீவிரவாத குற்றச்சாட்டு வருது. இதெல்லாம் கேட்கவே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. சோ இந்த ஆதாரங்களை வச்சு நிஜமாவே அங்க என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம். நவம்பர் பத்தாம் தேதி ஒரு கார்ல குண்டு வெடிக்குது. உடனே தேசிய புலனாய்வு முகமை, அதாவது என்ஐஏ விசாரணையில இறங்குறாங்க. ஆனா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறது என்னன்னா, இதுல டாக்டர் ஷஹீன் ஷாஹித் மாதிரி சில மருத்துவர்களோட பெயர்கள் எப்படி சம்பந்தப்பட்டுச்சு?
பொதுவா இந்த மாதிரி வழக்குல ஒரு அமைப்பு மேல சந்தேகம் போகும். ஆனா இங்க மருத்துவர்கள் பேர் அடிபட்டதுதான் விசாரணை அதிகாரிகளுக்கே ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்துச்சு. ஏன்னா இந்த மருத்துவர்கள் வந்து சிலர் அல்ஃபலா பல்கலைக்கழகத்துல ஆசிரியர்களா வேலை செஞ்சவங்க, இன்னும் சிலர் அடிக்கடி அந்த யூனிவர்சிட்டிக்கு வந்து போறவங்கன்னு விசாரணையில தெரிய வந்திருக்கு.
அப்போதான் அந்த நேரடி தொடர்பு வெளிச்சத்துக்கு வருது.
கரெக்ட். அது வரைக்கும் டெல்லியில நடந்த ஒரு குண்டுவெடிப்பா பார்க்கப்பட்ட இந்த விஷயம் அப்போதான் ஃபரீதாபாத்ல இருக்கிற இந்த பல்கலைக்கழகத்தை நோக்கி தன் கவனத்தை திருப்புச்சு.
அதுவும் இல்லாம பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளேயே சந்தேகத்துக்குரிய ஒரு வாகனம் நிக்குதுன்னு தெரிஞ்சதும் வெடிகுண்டு செயலிழப்பு படையே உள்ள அனுப்புறாங்க. ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ள பாம் ஸ்குவாட் போறதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம்.
அந்த வாகனம் அங்க கண்டுபிடிக்கப்பட்ட அந்த நொடியே இந்த சதியோட மையம் டெல்லி இல்ல, ஃபரீதாபாத்ல இருக்கிற இந்த கேம்பஸ் தான்னு அதிகாரிகளுக்கு தெளிவாயிடுச்சு.
ஒரு கல்வி நிறுவனம் தீவிரவாத செயல்களுக்கு ஆதரவு கொடுக்கிற இடமா இருக்குமோங்கிற சந்தேகம் வர்றதே ஒரு தேசத்தோட பாதுகாப்புக்கு விடப்பட்ட நேரடி சவால்.
சரி, இந்த தீவிரவாத தொடர்புங்கிற குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா அந்த பல்கலைக்கழகம் மேல வேற பல சர்ச்சைகளும் இருக்குன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது. ஹேக்கர்ஸ்ல இவங்களோட வெப்சைட்டை முடக்கி அங்க தேச விரோத செயல்கள் நடக்குதுன்னு ஒரு செய்தியை பரப்பியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
ஆமா, அது ஒரு பக்கம். ஆனா இன்னொரு பக்கம் இதை விட அதிர்ச்சியான உறுதியான ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. அதுதான் அந்த போலி அங்கீகாரம். ஒரு யூனிவர்சிட்டி, அதுவும் நேக் அங்கீகாரம் பத்தி எப்படி இவ்ளோ வெளிப்படையா பொய் சொல்ல முடியும்? தங்களுக்கு தேசிய மதிப்பீடு மற்றும் அங்கீகார கவுன்சிலோட அங்கீகாரம் இருக்குன்னு வருஷ கணக்கா சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஆனா நேக் அதிகாரப்பூர்வமா நாங்க இவங்களுக்கு எந்த அங்கீகாரமும் கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்க.
இத நாம வெறும் பொய்ன்னு மட்டும் சுருக்கிட முடியாது. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு போலி அங்கீகாரத்தை வச்சு அந்த நிறுவனம் தன்னோட செயல்பாடுகளுக்கு ஒரு சட்டப்பூர்வமான முகமூடிய உருவாக்கிக்குது. நாங்க நாக் அப்ரூவ்டுன்னு சொல்லும்போது வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கு அவங்க மேல ஒரு நம்பிக்கை வரும். அந்த முகமூடிக்கு பின்னாடி நிதி முறைகேடுகளோ இல்ல வேற தீவிரமான செயல்களோ நடக்கும்போது அது வெளியே தெரிய ரொம்ப நாள் ஆகும். இது மாணவர்களையும் பெற்றோர்களையும் ஏமாத்துறது மட்டும் இல்ல, தங்களோட மத்த தவறுகளை மறைக்க ஒரு என்ன சொல்றது, ஒரு கேடயமா இத பயன்படுத்தியிருக்காங்க.
நீங்க சொல்றது சரிதான். இது வெறும் நிர்வாக தவறு மாதிரி தெரியல. இதுக்கு நடுவுல பல்கலைக்கழக ஹாஸ்டல்ல கட்டிடம் எண் பதினேழு அறை எண் பதிமூணுல அங்க தீவிரவாத திட்டமிடலுக்கான ரகசிய மீட்டிங் நடந்ததா ஊடகங்கள்ல செய்தி வருது. ஒரு குறிப்பிட்ட அறையில குறிப்பிட்ட கட்டிடத்துல நடந்ததா சொல்றாங்க.
நிச்சயமா. இப்போ இந்த எல்லா விஷயத்தையும் ஒன்னா சேர்த்து பாருங்க. ஒரு பக்கம் என்ஐஏ விசாரணை, இன்னொரு பக்கம் போலி அங்கீகாரம், இதுக்கு நடுவுல நிதி முறைகேடுகள்னு சந்தேகம். இவ்ளோ பெரிய தவறுகள் ஒரு நிறுவனத்துல நடக்குதுன்னா இது தற்செயலா நடந்ததா இருக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி.
அப்போ இது ஒரு திட்டமிட்ட செயலா இருக்குமோங்கிற சந்தேகம் வருது.
ஆமா. அப்படி இருக்கும்போது இதுக்கு பின்னாடி இருக்கும் நிர்வாகமும் அதன் தலைமையும் யார் என்ற கேள்வி இயல்பாகவே எழுகிறது இல்லையா?
கரெக்ட். அந்த கேள்விக்கு வருவோம். இந்த பல்கலைக்கழகத்தோட நிறுவனர் சித்திகி, அவரோட பின்னணி பற்றி இந்த ஆதாரங்கள் என்ன சொல்லுது?
சித்திகி ஒன்பது நிறுவனங்களை நடத்துறார். அவர் மேல ஏற்கனவே மத்திய பிரதேசத்துல எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு மோசடி வழக்கு நிலுவையில இருக்கு. அவரோட எல்லா நிறுவனங்களும் இந்த அல் ஃபலா அறக்கட்டளையோட தொடர்புடையவை.
ஒருத்தரோட கடந்த காலத்துல இப்படி ஒரு நிதி மோசடி குற்றச்சாட்டு இருக்கும்போது அவரோட கட்டுப்பாட்டுல இருக்கிற ஒரு யூனிவர்சிட்டிலையும் சந்தேகம் வர்றது இயல்புதான். இந்த பின்னணியை பார்க்கும்போது விசாரணை என்ஐஏ கிட்ட இருந்து அமலாக்கத்துறைக்கு, அதாவது ஈடிக்கு போகுது. இது எதை காட்டுது?
நிச்சயமா இது ரொம்ப முக்கியமான ஒரு நகர்வு. என்ஐஏவோட வேலை அந்த குண்டுவெடிப்பு சம்பவம், அதுல ஈடுபட்ட நபர்கள், அவங்களோட நோக்கம்னு அந்த குற்றச்செயலை விசாரிக்கிறது. ஆனா எப்போ அமலாக்கத்துறை, அதாவது இடி உள்ள வராங்களோ,
அப்போ பண பரிவர்த்தனை கோணம் உள்ள வருது.
இந்த தீவிரவாத செயலுக்கு பணம் எங்கிருந்து வந்தது? ஹவாலா மூலமாவா, வெளிநாட்டுல இருந்தா, இல்ல பல்கலைக்கழகத்தோட பேர்லயே நடந்த நிதி மோசடியிலிருந்து வந்த பணமா? அதனாலதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்குமான மொத்த நிதி பதிவுகளையும் அவங்க ஆய்வு செய்ய போறாங்க.
ஒரு பக்கம் இவ்ளோ தீவிரமான விசாரணை போயிட்டு இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் ஒரு தகவல் போர், ஒரு இன்ஃபர்மேஷன் வார் நடக்குதுன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது. அதுவும் ஏஐ தொழில்நுட்பத்தை வச்சு போலி வீடியோலாம் உருவாக்குறாங்கன்னா இது ரொம்பவே திட்டமிட்ட செயலா இருக்கு.
ஆமாம், இன்றைய டிஜிட்டல் உலகத்துல இது ஒரு புதுவிதமான போர் முறை. இதுல நாம கவனிக்க வேண்டியது அந்த டைமிங். இந்திய அரசாங்கம் இது ஒரு தீவிரவாத தாக்குதல்னு அதிகாரப்பூர்வமா அறிவிக்க நாற்பத்தெட்டு மணி நேரம் எடுத்துக்கிட்டாங்க. இந்த ரெண்டு நாள் இடைவெளிய பாகிஸ்தானை மையமா வச்சு இயங்குற சில குழுக்கள் சரியா பயன்படுத்திக்கிட்டாங்க. இது தீவிரவாத தாக்குதல் இல்ல, ஒரு சிஎன்ஜி சிலிண்டர் வெடிச்ச விபத்துன்னு ஒரு கதையை உருவாக்கி அதை ஏஐ மூலமா தயாரிக்கப்பட்ட வீடியோக்கள் மூலமா பரப்ப ஆரம்பிச்சாங்க.
அந்த வீடியோக்கள்ல ஒரு போலீஸ் அதிகாரி பேசுற மாதிரி இது செவன்டி எயிட்டி பர்சன்ட் ஒரு விபத்தா இருக்கத்தான் வாய்ப்பு இருக்குன்னு சொல்ற மாதிரி சித்தரிச்சிருக்காங்கன்னு ஒரு ஆதாரம் சொல்லுது. இது மக்களை எவ்வளவு சுலபமா குழப்பிடும்.
அதுதான் அவங்களோட நோக்கம். மக்கள் மனசுல ஒரு சந்தேகத்தை விதைச்சிட்டாங்கன்னா அப்புறம் அரசாங்கம் சொல்ற உண்மையை கூட பாதி பேர் நம்ப மாட்டாங்க. இது ஒரு சைக்கலாஜிக்கல் வார்ஃபேர்.
இந்த தாமதத்தை எதிர்க்கட்சிகளும் விமர்சிச்சிருக்காங்க இல்லையா?
ஆமா, அரசாங்கம் கொஞ்சம் சீக்கிரமா செயல்பட்டு இது தீவிரவாத தாக்குதல் தான் அறிவிச்சிருந்தா இந்த மாதிரி பொய் பிரச்சாரத்துக்கு இடம் கொடுத்திருக்காதுன்னு அவங்க சொல்றாங்க.
இந்த குழப்பமான சூழல்ல அரசாங்கத்தோட நிலைப்பாடு ரொம்ப உறுதியா இருக்கிற மாதிரி தெரியுது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஒரு அறிக்கை விடுத்திருக்கார்.
ஆமா, அந்த அறிக்கை ரொம்ப முக்கியமானது. இந்த தாக்குதலுக்கு வழங்கப்படும் தண்டனை மீண்டும் இந்தியாவை தாக்க நினைப்பவர்களுக்கு ஒரு பாடமாக அமையும்னு ரொம்ப கடுமையா எச்சரிச்சிருக்கார். அது உள்நாட்டுல இருக்கிற மக்களுக்கு ஒரு நம்பிக்கையையும் அதே சமயம் இந்த மாதிரி செயல்கள்ல ஈடுபடுறவங்களுக்கு ஒரு நேரடியான எச்சரிக்கையும் கொடுக்குது.
ஆக மொத்தம் அல்ஃபலா பல்கலைக்கழகத்தை சுத்தி நடக்கிற இந்த நிகழ்வுகள் ஒரு குண்டுவெடிப்போட மட்டும் முடியல. இதுக்குள்ள போலி அங்கீகாரம், நிதி மோசடி, ஒரு சர்வதேச தகவல் போர்னு பல அடுக்குகள் இருக்கு. பல்கலைக்கழக நிர்வாகம் தங்களுக்கு இதுல எந்த சம்பந்தமும் இல்லைன்னு மறுப்பு தெரிவிச்சாலும் விசாரணை முடிஞ்சாதான் முழு உண்மையும் தெரியும்.